வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். வலைக்கும் அஸ்ஸலாம். வாப்பா தம்பி, என்ன வேணும்? ஒரு 2 கிலோ வெங்காயம் வேணும் பாய். 2 கிலோ வெங்காயம் 100 ரூபா. என்னது 100 ரூபாயா? நேற்று தானே 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அது நேற்று, நான் சொல்கிறது இன்னைக்கு. ஒரே நாளில் இவ்வளோ விலை ஏறிடுச்சா? தம்பி, நீ இன்னைக்கு வாங்கலைன்னா இதே வெங்காயத்தை நாளைக்கு லாக்டவுனில் 10 ரூபா 20 ரூபா கூட கொடுத்து தான் வாங்கணும். என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க? மக்களுக்கு நம்ம சொல்கிறது தான் விலை, வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ தான் இவ்வளோ நாளாக வெட்டியாக பேசிகிட்டு இருக்க. இந்த லாக்டவுனில் எல்லாம் விலை ஏறிடுச்சுப்பா, வாங்கணும்னா வாங்கு, இல்லைன்னா போயிட்டே இரு. நீங்களே இப்படிலாம் பேசலாமா அண்ணா? இப்படி பதுக்க வச்சு ரொம்ப விலைக்கு விற்கிறது எவ்வளோ பாவம் தெரியுமா? என்னது பாவமா? இதுலாமா பாவம்? ஆமாம், பின்ன நீங்கள் பண்ணுறது என்ன தர்மமா? என்னப்பா இப்படிலாம் சொல்கிற? நான் சொல்லலண்ண, நம்ம நபி சொல்லியிருக்காங்க, பதுக்கல் செய்கிறவன் பாவியா ஆவான், பாவியை தவிர வேற யாரும் பதுக்க மாட்டான். இன்னொன்னும் சொல்லியிருக்காங்க, தேவையான பொருளை பதுக்கி வைக்காம மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு வரவன் அல்லாவோட அருளை பெற்றுக்கொள்ளுவான். தேவையான பொருளை பதுக்கி வைக்கிறவன் அல்லாவோட சாபத்தை தான் பெற்றுக்கொள்வான் அப்படின்ட்டு நம்ம நபி சொல்லியிருக்காங்க. அல்லாவே அப்படின்னா அல்லாவோட சாபம் கிடைக்குமா? ஆமாண்ணா, இது ஒன்றும் பண்டிகை காலம் கிடையாது, பட்டினி காலம். காசு உள்ளவங்க வாங்கிப்பாங்க, ஏழையெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நம்ம வியாபாரம் பண்ணும்போது சைத்தானும் பாவமும் வந்து உட்காந்துரும். அதனால உங்க வியாபாரத்தில் தர்மத்தையும் சேர்த்துக்கோங்கன்ட்டு ரசலா சொன்னாங்க. அல்லாவே என்னை மன்னிச்சிடு, நான் இனிமேல் இந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டேன். இந்தாப்பா தம்பி, இந்த காய்கறியில் எந்த காய்கறி வேணுமோ எடுத்துக்கோப்பா, எல்லாம் உனக்கு ஃப்ரீ தான். உனக்கு மட்டும் இல்லை, இனிமேல் கடைக்கு வரவங்களுக்கும் ஃப்ரீ தான். அச்சச்சோ, உங்கள் பணம் எனக்கு வேணாம், நியாயமாக கரெக்டான ரேட்டில் கொடுத்துட்டு போங்க, நான் வாங்கிக்கிறேன். சரிப்பா சரிப்பா, கிலோ 20 ரூபா எடுத்துக்கோப்பா. ஓகே பாய், நான் வாங்கிக்கிறேன் 2 கிலோ. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் உங்கள் வியாபாரத்தில் நல்லா பரக்கத் செய்வான். வலைக்கும் அஸ்ஸலாம். ஆமீன்.
வெங்காயம் வெங்காயம் கிலோ 20 ரூபா தான், வாங்க வாங்க. வெங்காயம் வெங்காயம் கிலோ 20 ரூபா தான், வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், எங்களோட வியாபாரத்தை ஹலாலா ஆக்குவாயாக, அதில் அதிகமான பர்க்கத்தை செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.